நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கால சர்ப்ப தோஷம், அது வந்து ஜாதகத்துல வந்து உங்களுக்கு களத்திர தோஷம் இருக்கு, கால சர்ப்ப தோஷம் இருக்கு, ராகு கேது பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்ல ராகு திசை கேது திசை நடந்து உங்க வாழ்க்கையில வந்து தடைகள் தடங்கல்கள் இருந்தாலும் சரி, நீங்க செய்ய வேண்டியது பதினோரு கிராம்ல வந்து ஒரு நாக சர்ப்பம் சிலை மாதிரி நான் பதினோரு கிராம்ல நீங்க வந்து செய்ய சொல்லு, வாங்கக்கூடாது, செய்ய சொல்லணும். அதாவது ராகு காலத்துல நீங்க ஆர்டர் பண்ணணும். அதை ஆர்டர் பண்ணிட்டு அந்த நாக சர்ப்பத்தை வந்து பதினோரு பதினோரு கிராம்ல வாங்கிட்டு பதினோரு நாள் நீங்க வீட்டுல வச்சு அதுக்கு பால் அபிஷேகம், தேன், இந்த மாதிரி உங்களால முடிஞ்சது எத்தனை அபிஷேகம் பண்ண முடியுமோ டெய்லி பண்ணிட்டு இந்த ராகு கேதுக்களோட காயத்ரி மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு நல்ல வைப்ரேஷன் உள்ள ஆலயங்களுக்கு சமர்ப்ப அதை கொண்டு போய் அங்க கோயில்ல கொடுத்துடணும். அதாவது ஆஹ் நல்ல பெரிய ஆலயங்கள், இப்போ திருச்சி பாத்தீங்கன்னா சமயபுரம், ஆஹ் தஞ்சாவூர் பாத்தீங்கன்னா புன்னைநல்லூர் மாரியம்மன், இந்த மாதிரி க இடங்கள்ல வந்து நீங்க வந்து பெரிய ஆலயங்கள், அம்மன் வைப்ரேஷன் உள்ள நல்ல கொடிமரத்தோட இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல நீங்க வந்து இந்த நாக சர்ப்பம் அந்த சிலையை பதினோரு கிராம் சிலையை வந்து நீங்க வந்து ஆஹ் அது வந்து அந்த கோயில்ல கொடுத்து தானமா கொடுத்து அந்த இடத்துல வழிபாடு பண்ணு பண்றதும், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வளவு பேர் நீங்க ரோட்ல எல்லாம் பாப்பீங்க இல்லைங்களா, மனநலம் பாதி பாதிக்கப்பட்டு கிழிஞ்ச ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பண்றதும் இந்த ரா காலசர்ப தோஷத்துல ஒரு தீர்வு, ஒரு பரிகாரம் இது. இதை அது மாதிரி பண்ணும்போது இந்த இந்த தாக்கம் உங்களுக்கு குறையும். அப்போ வந்து உங்களுக்கு நீங்க எந்த விஷயத்துல தடைகள் தடங்கள் இருந்தாலும் அது நீங்கி நல்ல முன்னேற்றத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.